80 में ऐड दे। हल्ला नहीं क्यों बनवागा। सप्लेटलर से प्ले करके लगा। अरे, ये वांगे। மேம் ஹாய் நான் விஜயவிஸ்வா ஆக்டர் நான் வந்து ஊட்டிக்கு வந்திருக்கேன் இங்கே ஒரு ஹோட்டலில் வந்து சாப்பிட வந்தோம் இந்த ஹோட்டலோட பேர் நீங்கள் பார்த்தீங்க அந்த ஹோட்டலில் சார்ஜ் பண்ணதுக்கு நீங்கள் உள்ளே என்ன இருக்குன்னு பாருங்கள் அதை கொண்டு வந்து இங்கே ரெஸ்பான்ஸிஃபுல்லாக கேட்டதுக்கு அவன் பண்ண ஆன்சர் வந்து மேனேஜர் இங்கே இல்லைன்னு சொன்னார் ஃபர்ஸ்ட்டு அதுக்கப்புறம் கேட்டால் நான் இதெல்லாம் பண்ண முடியாது நீங்கள் யார்ட்ட வேணால் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கோன்னு சொன்னேன் இதுக்கு நாங்கள் பே பண்ணிருக்கோம் தேர் இஸ் நோ ரெஸ்பான்ஸ் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸாக மூணு பேர் வந்திருக்கோம் நீங்கள் இந்த மாதிரி நடந்திருக்கு ஸோ ஐ டு ரெஸ்பான்ஸ் ஃபர் ஆலிஸ் இது நான் மீடியாவுக்கு ஃபார்வர்ட் பண்றேன் இப்படி நான் ஆக்டர் அண்ட் சோஷியல் ஆக்டிவிட்டிஸ் ஹாய் வணக்கம் நான் விஜய் விஸ்வா பேசுகிறேன் நாங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸோட ஊட்டிக்கு வந்திருந்தோம் ஸோ இங்க வந்து ஒரு ஹோட்டலில் சாப்பிடலாம் அப்படின்னு வந்தோம் இந்த ஹோட்டலோட பேர் வந்து எம் கிளீவர் அப்படின்னு ஒரு ஹோட்டல் இது வந்து நாங்கள் உள்ள வந்தப்ப என்ன சொன்னாங்கன்னா ஒரு நாளைக்கு இங்க உள்ள ஸ்டே பண்ணுங்க ஒன் லேக் எயிட்டி ஃபைவ் தௌசண்ட்ன்ற மாதிரி சொன்னாங்க அவ்வளோ காஸ்ட்யானீங்க பக்கத்தில் வேற எங்கேயும் இல்லாததுனால நாங்கள் இங்க வந்திருக்கோம் ஃபேமிலியாக கூட வந்திருந்தோம் நீங்கள் வந்து ஃபுட்டு ஆர்டர் பண்ணோம் சாப்பிட்டதுக்கு சாப்பிட்டதுக்கப்புறம் சாஸும் சாப்பிட்டுட்டு இருந்தோம் இப்படியே ஒரு ஸ்மெல்லாக இருக்குன்னு ஓபன் ஓப்பன் பண்ணி பார்த்தோம் பார்த்தா உள்ளே ஃபுல்லாக புழு இது புழு இருக்குன்னு சொல்லிட்டு இமிடியேட்டா ஃபேமிலியில் சாப்பிட்ட எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டு அவங்கள்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணோம் இந்த மாதிரி புழு இருக்குன்னு சொன்னப்போ அதுக்கு நாங்கள் என்ன சார் பண்ண முடியும் யாரும் ரெஸ்பான்சிபிள் மேனேஜர் பேசுகிறேன் அப்படின்றாங்க யாரு செஃப் இரஸ்பான்சிபிளாக பேசுகிறாங்க இவ்வளவு பேர் சாப்பிட்டு இருக்கோம் எனக்கு வாமிட் ஆயிடுச்சு ஆல்ரெடி இங்க இருக்க எல்லாருக்குமே அந்த டெண்டன்சி தான் இருக்கு பட் அவங்க எந்த ரெஸ்பான்ஸுமே பண்ணல மீடியாவுக்கு எதுக்காக இதை நான் ஃபார்வர்ட் பண்றேன்னா இது எல்லாருக்கும் தெரியும் ஹோட்டல்ல போனா அட்லீஸ்ட் ஓபன் பண்ணியாவது பார்த்துட்டு சாப்பிடுங்க அதுக்காக மட்டும்தான் தான் மெயின் அதை ஃபார்வர்ட் பண்றேன் சோ தேங்க்யூ என்னடா